அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 39 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 40வது பாடத்தை இன்று துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த நன்கொடைகளை கொடுப்பதற்கு இங்கே பேங்க் டீட்டெயில்ஸும் இங்கே QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மார்க்க சேவையில் உங்களையும் ஈடுபடுத்திக் கொள்ள இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல் மீசானு சர்ஃபி பாடம் 2 பாடங்கள் பார்த்தோம். அந்த மீசான் வசன் எவ்வாறு கொண்டு வர வேண்டும், எவ்வாறெல்லாம் அதிலே மாற்றம் வரும், எப்பொழுதெல்லாம் வராது என்ற பாடங்களை முழுமையாக பார்த்துவிட்டு அதோடைய தம்ரீன்கான்களை கிட்டத்தட்ட ஒரு 3-4 பாடங்களாக இதோடைய பயிற்சிகளையே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், கிட்டத்தட்ட 7-8 பயிற்சிகள் முடிவடைந்து விட்டன. இன்று 9வது பயிற்சியை நாம் என்ன செய்ய போகின்றோம், ஆரம்பிக்க போகின்றோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ 9வது பயிற்சி என்ன கூறுகிறார்கள் என்றால், 9வது பயிற்சி வடிவமை சீகாவாக்கு மின் மாத்த, மாத்தவிலிருந்து வடிவமை வகால, காலவிலிருந்தும் இன்னும் காலவிலிருந்தும் நீ வடிவமை அல வஸ்னி ஃபஅலத்தின், ஃபஅலத் என்ற வசனின் பிரகாரம் மாத்த இன்னும் காலவிலிருந்து நீ என்ன செய், சீகாவாக்கு உருவாக்கு, அதை வடிவமை. மாத்தவையும் காலவையும் ஃபஅலத்துன்ற அந்த வகையில நம்ம வடிவமைக்கணும். நம்ம கொடுத்துட்டாங்க 2 இது கொடுத்துட்டு அதை எதுல எப்படி வடிவமைக்கணும், ஃபஅலத்துன்ற வசனின்படி என்ன செய்யணும், வடிவமைக்கணும். வைதா ஹதச ஏலாலுன், ஏலால் உண்டானால், இன்னும் ஏலால் உண்டானால், இப்படி நம்ம வடிவமைக்கும் போது மாத்தவு காலவ ஃபஅலத்துன்ற வசனை நம்ம வடிவமைக்கும் பொழுது அதுல ஏலால் உண்டானால் ஃபபையின்ஹு, அந்த ஏலாலை என்ன செய்யும், விளக்கு. அப்ப 9வது தம்ரின் என்ன செய்யணும், அதை வடிவமைச்சிட்டு அதுல ஏலால் உண்டானா நம்ம விளக்கணும். சரியா? இப்ப பாருங்க, 9வது தம்ரீனின் பதில்.
அப்ப மாத்த, அப்போ மாத்த ஃபஅலத்துன் வசன்ல தானே உருவாக்க சொன்னாங்க. அப்ப என்ன? மீத்தத்துன். என்ன வந்திருக்குது? மீத்தத்துன். இப்ப மாத்தவுடைய அர்த்தம் இறந்தான். சரியா? இப்ப மீத்தத்துன் அது ஃபஅலத்து வசன்ல கொண்டு வரும்போது என்னவாகும்? மீத்தத்துன். அப்ப இங்க மவுத், மாத்தவுடைய அசல் மூணு எழுத்து என்னென்ன? மவுத், மீம் வாவ் தா தான் அதோடைய அசல் எழுத்து. அப்ப என்ன ஃபிஅலத்துன்ல வரும்போது மியூத்தத்துன் தானே வரணும். ஃபா இடத்துல மீம் வச்சாச்சு. ரெண்டாவது ஐன் இடத்துல வாவு தானே வைக்கணும், யாவா வச்சிருக்கு. இப்போ வாவை யாவா புரட்டி இங்க கொண்டு வந்திருக்கோம். அது ஏன்? இப்ப என்ன ஏற்பட்டிருக்கு? ஏழால் ஏற்பட்டிருக்குன்னு நம்மளுக்கு தெரியுதுல்ல. மியூ தத்துன் வரணும். ஆனா மீ தத்துன் நம்ம மாத்தி மாத்தாவுடைய ஃபேலத்துடைய வசன் மீ தத்துன் தான் வரணும். அது என்ன ஏழால் ஏற்பட்டிருக்குன்னு நம்ம சொல்ல போறோம். இப்ப பாருங்க, அஸ்லுஹா அந்த வார்த்தை மீத்தத் என்ற வார்த்தை நசலாகிறது மியூ தத்துன். மவுத் மீம் வாவ் தா தான் அசல். ஐன் இடத்துல வாவ் தானே வரணும். அப்ப அந்த மீத்தத்துன் என்ற வார்த்தை நசலாகிறது மியூத்தத்துன், மியூத்தத்துனாக இருக்கும். குலிபத்தில் வாவு யா அன் லிவுகூஇஹா சாக்கினத்தன் பஅத கஸ்ரின். நம்மளுக்கு சட்டம் தெரியும், வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னால் உள்ள எழுத்து கசர் இருந்தால் இந்த கசருக்கு தோதுவாக அந்த வாவை யாவாக புரட்டுவோம், வாவை யாவா மாத்துவோம். அதுதான் இங்க நடந்திருக்கு. அதனால்தான் என்ன செய்யறோம், மியூத்தத்துன் மீத்தத்துன் என்று மாத்தி நம்ம படிக்கிறோம். இங்க பாருங்க, வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அந்த வாவ் கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்ததின் காரணமாக அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. இந்த வாவ் இருக்குல்ல, சுக்குன் பெற்று கசருக்கு பிறகு சுக்குன் பெற்று நிகழ்ந்ததால் அது வாவ் யாவாக புரட்டப்பட்டது. சரியா? அடுத்து என்ன வார்த்தை இருக்கு? கால, விலை உயர்ந்தது. கால விலை உயர்ந்ததுன்னு அர்த்தம் இதுக்கு. அப்ப அதுக்கு ஃபஅலத்துன் வசன்ல கீலத்துன். இதுக்கு அசல் என்ன? கால யகூலு, கைன் வாவ் லாம் தான் அசல். இப்ப கைன் வாவ் லாம் இங்க வந்திருக்கு, கைன் யா லாம் தானே வந்திருக்கு. இப்போ வாவை யாவா மாத்திருக்கோம், அது அதுல ஏன் மாத்தணும்னு பார்க்க போறோம், அதை விளக்க போறோம். சரியா? இப்ப ரீலத்துன் தான் இதனுடைய ஃபஅலத்துன் வசன். அப்ப அஸ்லுஹா ரீலத்துன் என்ற வார்த்தை நசலாகிறது ரிவ்லத்துன், ஃபஅலத்துன், ரிவ்லத்துன். அப்ப ஃபஅலத்துன்ல ரிவ்லத்துன் தான் வரணும்.
அப்ப மேல பார்த்த அதே தான், வாவ் சுக்குன் பெற்று அதுக்கு முன்னாடி கசர் வந்துட்டா அந்த கசருக்கு தோதுவா வாவை யாவா மாத்திருவோம். குலிபத்தில் வாவு யா அன் லிவுகூஇஹா சாக்கினத்தன் பஅத கஸ்ரின். இந்த வாவ் கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்ததின் காரணமாக அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. இந்த வாவ் கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்ததா காரணமாக வாவ் யாவாக புரட்டப்பட்டு கிப்லத்துன் கீலத்துன் என்று மாறியது. அதனாலதான் ரிவ்லத்துன் படிக்காம என்ன படிக்கிறோம்? கீலத்துன். இந்த ஏழாளுடைய சட்டம்னா முன்னாடியே நம்ம படிச்சுட்டோம். சரியா? இப்ப ரெண்டும் கேட்டாங்க, வசன் கேட்டாங்க, அதுல நடந்த ஏழால விளக்க சொன்னாங்க, விளக்கியாச்சு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது 10வது தம்ரீன். இப்ப 10வது தம்ரீன் என்ன கேட்கறாங்கன்னு பாருங்க. சு மின் நசிய, நசியவிலிருந்து நீ வடிவமை அலா வஸ்னி மஃபூலின், மஃபூல் என்ற வசனின் பிரகாரம் நசியவிலிருந்து நீ வடிவமை சீகா கொண்டு வரணும். எதுக்கு சீகா கொண்டு வரணும்? நசியவுக்கு சீகா கொண்டு வா. எதுல இருந்து? மஃபூலுடைய வசன். இப்ப நசியவை மஃபூல்ன்ற அந்த வசன்ல கொண்டு வா. ஒமின் வனா, வனாவிலிருந்து கொண்டு வா. வனாவிலிருந்து வடிவமை சீகாமை அலா வஸ்னி மிஃபால், மிஃபாலுடைய வசனின் பிரகாரம் சீகா கொண்டு வா. அப்ப வடிவமைன்னாங்கிற அப்ப வனாவை மிஃபால் மாதிரி கொண்டு வரணும், நசியவை மஃபூல் வசன்ல என்ன செய்யணும்? கொண்டு வரணும். சரியா? இதா ஹதச இஅலாலுன், ஏலால் உண்டானால், அப்படி வடிவமைக்கும் போது சீகாவா இந்த சீகால மஃபூல் சீகால மிஃபால் சீகால கொண்டு வரும் பொழுது ஏலால் உண்டானால் ஃபஷ்ரஹு, அதை விவரி. ஃபசன் கொண்டு வரணும், அதோடைய இது ஏலால் உண்டானதா அதை என்ன செய்ய சொல்றாங்க? அதை விவரிக்க சொல்றாங்க. சரியா? வாங்க பாப்போமா? அப்ப 10வது தம்ரீனுடைய பதிலை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள். இப்ப ரெண்டு தான். ஃபர்ஸ்ட் நசியவுடைய மஃபூல் வசன்ல கொண்டு வர சொன்னாங்க. அலா வஸ்னி மஃபூலின் சீகா, இது அதோடைய சீகா. மஃபூலுடைய வசனின் பிரகாரம் உள்ள சீகா இதுதான் அந்த வடிவமைப்பு. மின் நசிய, நசியவிலிருந்து மஃபூலுடைய வசனின் பிரகாரம் உள்ள சீகா கொண்டு வர சொன்னாங்களே. அப்ப நசியவுல இருந்து மஃபூல் எப்படி வரணும்? மன்சியும், மஃபூல் மாதிரி இல்லைல்ல. நசிய நூன் சீனியா அது அசல்னா அது மஃபூல் படி கொண்டு வரணும்னா மன்சூயுன் மஃபூலுன் அப்படிதானே கொண்டு வரணும். ஆனா மன்சியுன் அப்படின்னு கொண்டு வரும். ஏன் இதுல ஏழால் ஏற்பட்டிருக்கு? ஏழாவுடைய சட்டத்தின்படி இப்படி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அது என்ன ஏழால் விளக்க சொன்னாங்களே, இப்ப அதான் பார்க்க போறோம். அஸ்லுஹா மன்சியுன் என்ற வார்த்தையின் அசலாகிறது மன்சூயுன் மஃஊலுன் அப்படிதானே வரணும். மன்சூயுன் இஜ்தமத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரு வார்த்தையிலே வாவும் யாவும் ஒன்று சேர்ந்து விட்டது. இந்த வாவு இருக்குதா, இங்க யா இருக்குதா, ரெண்டும் என்ன செஞ்சிருச்சு? ஒண்ணு சேர்ந்து விட்டது. வஸ்ஸாபிகு மின்ஹுமா சாக்கினுன், அவ்விரண்டிலிருந்து முந்தியது சுக்குன் பெற்றதாக இருக்கிறது, சுக்குன் பெற்ற எழுத்தாக இருக்கிறது. வாவு யா ஒண்ணு சேர்ந்து வந்துருச்சு, அதுல முதல் எழுத்து சுக்குன் பெற்று இருக்கு. இதுக்கு சுக்குன் தானே இருக்கு. மன்சூயுன் அப்ப சுக்குன் இருக்கு. ஃபகுலிபத் வாவு, ஃபகுலிபத்தில் வாவு யா அன், எனவே வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அப்ப நமக்கு சட்டம் தெரியும், வாவும் யாவும் சேர்ந்து வந்து முதல் எழுத்து சுக்குன் பெற்றிருந்தா அந்த வாவை என்ன செய்வோம்? யாவா புரட்டி சத்து செஞ்சு ஓதுவோம். அப்போ வாவை யாவா மாத்தி மன்சுயுன், சரியா? ரெண்டத்தையும் இதுகாம் செஞ்சு ஓதணும். இது சத்து வச்சு இதுகாம் இணைச்சு ஓதணும். உதிரிமத்தில் யா ஊஃபில் யா இ, அந்த புரட்டப்பட்ட யா அந்த அசல் யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது, இணைக்கப்பட்டது. இப்போ வாவை யாவா மாத்தி அது இணைச்சு மன்சுய்யுன் மாறிடுச்சு. மன்சுய்யுன் மாறிடுச்சு. அடுத்து என்ன பண்ணோம்? சும்மா பிறகு குசிர மா கபுலல் யாயி, யாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று கசர் செய்யப்பட்டது. லிமுஜானசத்தில் யாயி, யாவுக்கு தோதுவாகுவதற்காக வேண்டி கசர் செய்யப்பட்டது. இப்ப மன்சூயுன் படிக்கிறோம், யாவுக்கு தோதுவாக கசரு தானே, அதனால சீனுக்கு லம் இருந்துச்சு. அந்த மன்சூயுன் யாவுக்கு தோதுவா கசரா மாத்தி மன்சியுன் அப்படின்னு மாத்திட்டோம். ஏன்? யாவுக்கு தோதுவாகுவதற்காக வேண்டி மன்சியுன் மாத்திட்டோம். இதுதான் இதுல ஏற்பட்ட ஏழால். இந்த தம்ரீன் பயிற்சியும் பல தடவை பார்த்து விட்டோம். இப்போ உங்களுக்கு பார்க்கறது கொஞ்சம் பழகி இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். சரியா? அடுத்து பாருங்க, வனிய. அப்ப வனிய அது என்ன செய்ய சொன்னாங்க? மிஃபால் வசன்ல கொண்டு வர சொன்னாங்க. சரியா? இது வனிய தான் வரணும். மேல வனான்னு கொடுத்துருந்தாங்க, ஆனா அது அசல்ல என்னதான் வரணும்? வனியன் தான் வரணும். சரியா? அப்ப வனியனா சோர்வடைந்தான், பலவீனமானான் அப்படின்னு அர்த்தம். வனியனா என்ன அர்த்தம்?
சோர்வடைந்தான், பலகீனமானான். நசியன மறந்தான். அப்ப பாருங்க, அலா வஸ்னி மிஃபாலின் மின்ன வனிய, வனியவிலிருந்து மிஃபால் என்ற வசனின் பிரகாரம் சீகா கொண்டு வர சொன்னாங்களே, அந்த சீகா தான் என்னது? மீனா மிஃபால் வசன்ல கொண்டு வரணும். அப்ப வாவ் நூன் யா தான் அசலு. இப்ப மிவ் நாயுன், மிவ் நாயுன் அப்படின்னு தான் வரணும். மிஃப் ஆலுன் மிவ் நாயுன் அப்படின்னு தான் வரணும். ஆனா நம்ம என்ன படிக்கிறோம்? மீனா உன் படிச்சிருக்கோம். ஏன் அப்படி மாறிடுச்சு? இதுல ஏழால் இபுதான்லாம் ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த மாற்றம் ஏற்பட்டு மீனா உன் படிக்கிறோம். மிவ்னாயுன் படிக்காம மீனா உன் அது படிக்கிறோம். அப்ப என்னென்ன ஏழால் இபுதால் ஏற்பட்டிருக்குன்னு விளக்க சொன்னாங்களே, அதான் இங்க விளக்குறாங்க பாருங்க. அஸ்லுஹா, இன்னும் இந்த மீனா என்ற வார்த்தையின் அசலாகிறது மிவ்னாயுன், மிஃப் ஆலுன், மிவ்னாயுன் என்பதா இருக்கு. ஃபீஹா, இந்த வார்த்தையிலே ஏலாலானி, ரெண்டு ஏலால் இருக்கிறது. ரெண்டு ஏலால் என்ன? ஒண்ணு பார்த்தோன்னே இப்ப நம்மளுக்கெல்லாம் கண்டுபிடிக்க தெரிஞ்சிடும். ஏன்னா பல பயிற்சிகள் பார்த்துட்டோம். வாவு சுக்கன் பெற்று அதுக்கு முன்னாடி கசரு வந்துட்டா அந்த வாவை யாவா மாத்துவோம். அதனால என்னவாயிருச்சு? வாவு யாவா மாறிடுச்சு. இது ஒரு ஏலாலா. இப்ப மீனாயுன் மாறிடுச்சு. வாவு யாவா மாத்தி மீனாயுன். அதான் இது ஒண்ணா. அதுக்கப்புறம் கடைசியில யா இருக்கு. யா ஓரமா வந்துருச்சுன்னா, யா ஓரமா வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் இருந்துச்சுன்னா, யா ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் இருந்தால் அந்த யாவை என்ன செய்வோம்? அம்சாவா புரட்டிடுவோம். இதுவும் நம்ம படிச்சிருக்கோம். யாவா அம்சாவா புரட்டக்கூடிய அந்த ஏழால் பாடத்துல இதானே சொன்னாங்க. யா ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் வந்தா என்ன செய்வோம்? யாவா அம்சாவா புரட்டணும். அந்த ரெண்டு ஏழால் தான் வந்திருக்கு. அதனாலதான் இந்த வாவு யாவா மாறிடுச்சு, இந்த யா அம்சாவா மாறி மீனா உன் மாறிடுச்சு. அப்ப முதல் பாருங்க, அல் அவ்வலு முதலாவது ஏழால் ஆகிறது கல்புல் யா இல் அஹீரதி ஹம்சத்தன், கடைசி யாவை, இறுதியான யாவை. இந்த யாருக்குள்ள இதான் இறுதி யாவை. அந்த இறுதியான யாவை ஹம்சாவாக புரட்டுதல். இது முதல் ஏழால். ஏன் அதை மாத்தணும்? லிததர்ருஃபிஹா, அந்த யா ஓரமாகியதின் காரணமாக, பாத அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு அந்த யா ஓரமாகியதின் காரணமாக அந்த கடைசி யாய் ஹம்சாவாக புரட்டுவது. இதுதான் முதல் ஏழால்.
அடுத்து பாருங்க, அஸ்ஸானி ரெண்டாவது ஏலால் ஆகிறது. நம்ம சொன்னோம்ல இங்க இருக்குல்ல, இந்த வாவை யாவா மாத்தணும், ஏன் முன்னாடி கசர் வந்துச்சு அதுக்கு தோதுவா, சுக்குன் பெற்ற வா வந்தா அது கசருக்கு தோதுவா யாவா மாத்திடுவோம். கல்புல் வாவி யா அன், வாவை யாவாக புரட்டுதல், அதான் ரெண்டாவது ஏலால் ஆகிறது. வாவை யாவாக புரட்டுவதாய் இருக்கும். சுக்கூனிஹா, அந்த வாவ் சுகுன் பெற்றதின் காரணமாக, பாத கசரின், கசருக்கு பிறகு அந்த வாவ் சுகுன் பெற்றதின் காரணமாக அந்த வாவ் யாவாக புரட்டுதல் தான் ரெண்டாவது ஏலால். அப்போ வாவை யாவா மாத்திருங்க, யாவா அம்சாவா மாத்திட்டு மீனா உன் படிக்கணும். சரியா? இப்போ இதுல உள்ள மாற்றங்கள் இது எப்படி மாறிடுச்சுன்றதை நம்ம பார்த்துட்டோம். இப்ப அடுத்த தம்ரீனை இப்பொழுது நம்ம பார்ப்போம். சரியா? அப்ப அடுத்த தம்ரீன் பாருங்க. இப்ப நம்ம எத்தனாவது தம்ரீன்? 11வது தம்ரீன் பார்க்க போறோம். நீ வடிவமை, நீ சீகா கொண்டு வா. மின் ஜால, ஜாலவில் இருந்து சீகா கொண்டு வா. அலா வஸ்னி மஃஅலின், மஃஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஜாலவிலிருந்து வடிவமை, ஜாலவை மஃஅல் போல மாத்தணுமா, அந்த வடிவமைப்புல மாத்தணுமா. வமின் அலா, அலாவிலிருந்து வடிவமை சீகா கொண்டு வா. அலா வஸ்னி ஃபஈலின், ஃபஈல் என்ற வஸ்னின் பிரகாரம் என்ன செய், சீகா கொண்டு வா. இப்ப அலாக்கு சீகா கொண்டு வரணும், ஃபஈலின் வகையில என்ன செய்யணும், சீகா கொண்டு வரணும். சரியா? வமின் காம, காமையிலிருந்து நீ வடிவமை சீகா கொண்டு வா. அலா வஸ்னி ஃபைஇல், ஃபைஇல் என்ற வஸ்னின் பிரகாரம் காமவிலிருந்து சீகா கொண்டு வா, சீகாவை அமை. அப்ப ஜாலவ மஃஅல் போல கொண்டு வரணும், அலாவ ஃபஈல் போல கொண்டு வரணும், காமவ ஃபைஇல் மாதிரி கொண்டு வரணும். சரியா? இது மூணும் சீகா கொண்டு வந்துருங்க. அப்புறம் இதா ஹசல் ஏலாலும், ஏலால் உண்டானால், எப்படி நம்ம அந்த சீகால மாற்றும் பொழுது ஏலால் உண்டானால், அது என்ன செய்யுங்கள், தெளிவாக்கு. அதை நீ என்ன செய், தெளிவாக்கு, அந்த ஏலாலை தெளிவாக்கு. இப்போ உண்டானால், ஏலால் உண்டானால் அதை தெளிவாக்குன்றாங்க. அப்ப இந்த நாலு வார்த்தைகளுக்குமான அந்த சீகாவை மாற்றி அதற்கான அதுல ஏற்பட்ட ஏலால நம்ம என்ன செய்வோம், விளக்குவோம். சரியா? அப்ப இதுல பாருங்க, அர்த்தம் பாருங்க. ஜால சுற்றி திரிந்தான், அலா உயர்ந்தான், காம நின்றான். வாங்க, இதோடைய தம்ரீனுடைய அவங்க கேட்ட கேள்விக்கான பதிலை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
அப்ப இங்க பாருங்க, பதிலை பாருங்க. அலா வஸ்னி மஃஅல் மின் ஜால, ஜாலவிலிருந்து மஃஅலுடைய வசனின் பிரகாரம் கொண்டு வரணும்னாங்கல்ல சீகா, அந்த சீகா தான் இது, அந்த வடிவமைப்பு தான் இது. மஃஅலுன் மஜாலுன் ஒரே மாதிரி இல்லையே, அப்ப ஏழால் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். மஃஅலுன் எப்படி வரும்னா ஜீம் வாவுலாம் தான் அசல். அப்ப மஃஅலுன் மஜ்வலுன் தான் வரணும். மஜாலுன் ஏழால் ஏற்பட்டதுக்கு அப்புறம் மஜாலுன் மாறிடுச்சு. அது என்ன ஏழால், அதோடைய காரணத்தை நம்ம பின்னாடி பார்ப்போம். பாருங்க, அஸ்லுஹா, இந்த மஜாலுன் என்ற வார்த்தையின் அசலாகிறது மஜ்வலுன், மஃஅலுன் மஜ்வலுன். இப்ப மஃஅலுனுக்கு மஜ்வலுன் தான் வரணும். நுகிலத் ஹரக்கத்துல் வாவி இல சாக்கினி ஸஹீஹி கப்லஹா, வாவுடைய ஹரக்கத், இந்த வாவு இருக்குல்ல, இந்த வாவுடைய ஹரக்கத் அந்த வாவுக்கு முன்னால் உள்ள சஹீஹான சுகுன் பெற்ற இடத்தின் பக்கம் இடம்பெயர்க்கப்பட்டது. சஹீஹான சுகுன் பெற்ற இந்த ஜீமுக்கு இடம்பெயர்க்கப்பட்டது. காரணம் நம்மளுக்கு தெரியும், இல்லாத்தான எழுத்து ஹரக்கத்தை சுமக்காது. அதனால அதுக்கு முன்னாடி சஹீஹான எழுத்து சுக்குன் பெற்றிருந்தா அதுக்கு என்ன செஞ்சிருவோம், அந்த ஹரக்கத்து கொடுத்துருவோம். அதனால கொடுத்துட்டு மஜவுலுன் மாறிடுச்சு. ஃபசாரத் மஜவுலுன், எனவே மஜவுலு என்று மாறியது. சும்ம பிறகு தஹரக்கத்தில் வாவு பிஹசபில் அஸ்லி, அசலை கவனிப்பதை கொண்டு வாவ் ஹரக்கத் பெற்றிருந்தது. அசலை பார்க்கும்போது வாவுக்கு ஹரக்கத் இருக்குதான். வன் ஃபதஹ மா கப்லஹல் ஆன, ஆனால் இப்போ எப்படி இருக்கு, இப்பொழுது
இப்பொழுது அதாவது இடம்பெயர்ப்பிற்கு பிறகு இப்பொழுது அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்று ஃபதஹ் பெற்றுவிட்டது.
முன்னாடி உள்ள ஜீமுக்கு தான் ஃபத்தஹ் இருக்கு, மஜவுலுன். அப்ப அதனால அதுக்கு மஜவுலுன் ஜீமுக்கு ஃபத்தஹ் இருக்கனால அந்த ஃபத்தஹுக்கு தோதுவா வாவ அலிஃபா மாத்திடுவோம். அதனால ஃபகுலிபத், எனவே அந்த வாவ் அலிஃபாக புரட்டப்பட்டது. அந்த ஜீமுக்கு ஃபத்தஹ் இருக்கனால தோதுவா அலிஃபா புரட்டிட்டு மஜவுலுன் என்பது மஜாலுன் அலிஃபா புரட்டப்பட்டது. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அலா வஸ்னி ஃபஈலின் மின் அலா, அலாவிலிருந்து ஃபைல் என்ற வஸ்னின் பிரகாரம் உள்ள சீகா. என்ன சீகா? அலியுன். ஃபஈலுன் வஸ்னில வரக்கூடியது அலியுன். அப்ப இது ஃபஈலுன்னா இதோடைய மூணு அசல் என்னன்னு தெரியணும் ஃபர்ஸ்ட். அலா யஅலு, ஐன் லாம் வாவ் தான் அசல். அப்ப அந்தந்த இடத்துல செட் பண்ணுங்க. அலி உன் தானே வரணும், ஐன் லாம் வாவ், அலி உன் வரணும். அது ஏன் அலியுன் மாதிரி இருக்கு? அப்ப இதுல ஏழால் ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் அலியுன் மாறி இருக்கு. அது ஏன் மாறிடுச்சுன்ற விளக்கம் பார்ப்போமா? அஸ்லுஹா அலியுன் என்ற வார்த்தையின் அசலாகிறது அலிபுன்.
அலி ஃபஈலுன் அலீவுன் என்பதா இருக்கும். ஃபகத் இஜ்தமஅத்தில் வாவு வல் யாஹு ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே வார்த்தையிலே வாவும் யாவும் ஒன் திட்டமாக ஒன்று சேர்ந்து விட்டது. யா வா ஒன்று சேர்ந்து முதல் எழுத்து ஸ்கூன் பெற்றா என்ன செய்வோம்? அந்த வாவை யாவா மாத்தி இதுகாம் செஞ்சு ஓதணும், படிக்கணும். அப்ப வாவை யாவா மாத்திட்டு அதை சத்து செஞ்சு அலியுன் அப்படின்னு மாறிடுச்சு. வசாபிகு மின்ஹுமா சாக்கினுன், அந்த வாவு யாவிலிருந்து முந்தியது சாக்கினுன் சுக்குன் பெற்ற எழுத்தாக இருக்கிறது. வாவ்யாவில் முந்தியது சுக்குன் பெற்ற எழுத்தாக இருக்குது. இந்த யாவுக்கு என்ன இருக்குது? சுக்குன். அப்ப அலிவுன் அப்படி இருந்தா என்ன சட்டம்? நம்ம என்ன செஞ்சிருவோம்? அந்த வாவை யாவா மாத்தி ரெண்டுத்தையும் இதுகாம் செஞ்சு ஓதுவோம். ஃபகுலிபத்தில் வாவு யாவன், எனவே அந்த வா யாவாக புரட்டப்பட்டது. வஉதுகிமத்தில் யாஉ ஃபில் யாஇ, அந்த புரட்டப்பட்ட யா அசல் யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது, இணைக்கப்பட்டது. அப்ப அதை யாவா மாத்தி இதுகாம் செஞ்சு அலியுன் என்று மாறிடுச்சு. சரியா? இப்ப கடைசியா ஒண்ணு சொன்னாங்களே, அதை பாருங்க. அலா வஸ்னி ஃபை அல், ஃபை அல் வசன்ல கொண்டு வர சொன்னாங்க. ஃபை அலுன். அப்ப அலா வஸ்னி ஃபை அலின் மின் காம, காமவிலிருந்து ஃபை அல் என்ற வசனின் பிரகாரம் சீகா அமைக்க சொன்னாங்கல்ல, வடிவமைக்க சொன்னாங்கல்ல. அப்ப காமாவிலிருந்து ஃபை அல் வசன்ல எப்படி வரும்? கையிம். அப்ப காஃப் வாவு மீம் தான் அசல். இப்ப காஃப் வாவு மீம செட் பண்ண எப்படி வரும்? கைவம் அப்படிதானே வரணும். ஃபைஇல் வசன் தானே, கைவிம் ஃபைஇல் அப்படிதானே வரணும். ஆனா கையும்னு வந்துடுச்சு. ஃபைஇல் வசன்ல எப்படி வரணும்? கைவிம்னு வரணும். அப்ப ஏன் கையும்னு வந்துச்சு? இது கைவிம் வராம கையும் ஏன் வந்துச்சு? அதோடைய விளக்கத்தை இங்கே பின்னாடியே நம்ம பார்க்க போறோம். அஸ்லுஹா, இந்த கையும் என்ற வார்த்தையின் அசலாகிறது கைவிமுன், கைவிமுன் ஃபைஇலுன், கைவிமுன் கைவுமாய் இருக்கும். وقد اجتمعت الواو والياء في كلمة واحدة والسابق منهما ساكن. வாவும் யாவும் திட்டமாக ஒன்று சேர்ந்து விட்டது ஒரே வார்த்தையிலே. ஒரே வார்த்தையிலே வாவும் யாவும் திட்டமாக ஒன்று சேர்ந்து விட்டது. வசாபிகு மின்ஹுமா சாக்கினுன், இன்னும் அந்த வாவு யாவிலிருந்து முந்தியது சாக்கினுன் சுக்குன் பெற்ற எழுத்தாக இருக்கிறது. பாருங்க, யாவா ஒன்று சேர்ந்து விட்டது, அதிலே முந்தியது சுக்குன் பெற்ற எழுத்தா இருக்குது. இப்போ சட்டம் என்ன? வாவை யாவா மாத்துவோம், மாத்திட்டு சத்து செஞ்சு ஓதுவோம், படிப்போம். சரியா? ஃபகுலிபத்தில் வாவு யாவன் யா அன், அந்த வாவ் என்ன செய்யப்பட்டது? யாவாக புரட்டப்பட்டது.
வஉதுகிமத்தில் யாஉ ஃபில் யாஇ, அந்த புரட்டப்பட்ட யா அந்த அசல் யாவிலே இதுகாம் செய்யப்பட்டது. ஃபவாவ யாவா மாத்தி அந்த யாவிலே, இங்க எதுவுமே மாத்தல, அதனால இந்த அசல் யாவிலே என்ன செஞ்சிட்டோம், இதுகாம் செஞ்சு கையிமுன் அப்படின்னு மாறிடுச்சு. சரியா?